அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். கோவையில் நடைபெற்ற பாலியல் வன்புணர்வு கொடூரம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கிறது. இதில் பல அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு போராடுறாங்க. போராடுற கட்சிகள் கூட இன்னைக்கு சில விஷயங்களை பேசுறதுக்கு மறந்து பேசுறாங்க. அதாவது பதினோரு மணிக்கு அந்த காட்டு பகுதியில சென்று அந்த இடத்துல வந்து காவல்துறை ரோந்து வாகனம் செல்லலை, சென்றிருந்தா நடந்தா இருக்கன்னு சொல்றாங்க. அது பத்தி நான் பெருசா சொல்ல விரும்பல. ஏன்னா பதினோரு மணிக்கு நகரங்கள், மாநகரங்கள், பெருநகரங்கள்ல இருக்கிற ஒரு ஓரத்துல கூடி ஒரு காதலர்கள் நின்று இன்னைக்கு பேச முடியுமானா உண்மையிலேயே பேச முடியாது. ஏன் பேச முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த சாதி மத இனங்களுக்கு தாரை வார்த்து அந்த சாதி மத இனங்களுக்கு அதுதான் காதல், அந்த சாதி மத இனம்தான் பெரிது, அதற்குள் தான் காதலித்துக் கொள்ள வேண்டும், அதுவும் காதல் செய்யக்கூடாது, நாங்கள் பெற்ற பிள்ளைகள், வளர்த்த பிள்ளைகள், நாங்களாம் செலவு பண்ணோம் அப்படி இப்படி சொல்லி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்லூரி படிக்கக்கூடிய இல்லை பல காதலர்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய, இது வந்து முதல் முறையில் தொடர்ச்சி அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது வந்து ஒரு காட்டுப்பகுதி, மறைந்த பகுதிகளில் காதலர்கள் சென்று பேசுறதும், அந்த இடத்துல வந்து சமூக விரோதிகள் வந்து கற்பழிக்கிறதும், பாலியல் கூட்டு வன்புணர்வு செய்யறதும் தொடர் வாடிக்கையாக நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல மனிதன் மனிதனை காதலிக்கிறதுக்கு வந்து தடையில்லாத ஒரு நிலை ஏற்படுத்தும். தங்கள் பிள்ளைகள் காதலிக்க கூடாது அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை. தங்கள் பிள்ளைகளை வந்து கண்காணிக்கணும், அவர்களுக்கு வந்து தங்களுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரங்களை சொல்லி கொடுக்கணும். அதுல வந்து அதே மாதிரி காதல் அப்படின்றது மனித இனத்துக்கு ஒரு பொது சொத்து. இன்னைக்கு காதலுக்கு வந்து அவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் நடைபெறுவதனுடைய விளைவு தான் இன்னைக்கு என்னன்னா, காதலிச்சா ஏதாச்சும் ஒண்ணு சாதி தலைவர் இல்ல மத தலைவர் யாராவது ஒருத்தன் பார்த்துருவானா, வெட்டிடுவானா, கொன்றுவானான்னு பயத்துல அந்த ஒரு காட்டு பகுதிகளுக்கு இன்று சென்று பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ இன்னைக்கு ஆணவ படுகொலைகளுக்கு இயற்றுவதை போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காதலர்களை யாராவது மிரட்டினால், காதல் செய்பவர்களை யாராவது வந்து தாக்கினால் அதற்கு ஒரு சட்டம். இப்ப எஸ்சி எஸ்டி சட்டம், பிசிஆர் சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு நீதி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆணவ படுகொலைகளுக்கு சட்டம் இயற்றுவதற்கு முன்பாக காதலிக்கும் போது எந்த சமூகமா இருந்தாலும் சரி, எந்த சாதியா இருந்தாலும் சரி, எந்த மதமா காதலிக்கும் போது அவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, காதலுக்கு து இடையூறாக மனிதனு என்ன சொல்றது, ஒரு மனித இனம் காதல் செய்யுது, அதற்கு வந்து ஆதரிக்கணும். மனிதனும் மாடோ இல்ல மனிதனும் நாயோ இல்ல மனிதனும் பூனையோ மனிதனும் வேற விலங்கு கூட காதலிச்சா அதை எதிர்க்கலாம். மனிதனா பிறந்த ஒருத்தன் ஒரு மனிதனை மனித குலத்துக்குள்ள காதலிக்கிறத வந்து இன்னைக்கு தடுத்ததனுடைய விளைவு தான். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நான் இருக்கிற இதே திருப்பூர்ல பாத்தீங்கன்னா நிறைய காதலர்கள் பேசிட்டு போவாங்க, வேற வெளியூர்ல இருந்து வருவாங்க, அவங்க காதல் திருமணம் முடிச்சு நல்லா இருக்காங்க. இன்னைக்கு சாதி வெறியும் மத வெறியும் பிடித்தவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு காதலர் தினத்துல கூட இன்னைக்கு கொண்டாட முடியல. ஒரு காதலர்கள் வந்து ஃப்ரீயா கார்டன் போக முடியல, உடனே போய் தாலி எடுத்து கட்டுன்றான், இல்ல அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்றாங்க. இது எல்லா மதத்தை சார்ந்த மதவெறியர்களும் எல்லா மதத்தை சார்ந்த சாதி வெறியர்களும் இனவெறியர்களும் அவர்களுக்கு வந்து காதல் இல்லைன்னா அவர்கள் அதை செய்ய வேண்டாம். ஆனா காதலை செய்யவர்களை ஊக்குவிக்கிறதுல வந்து இந்த அரசு வந்து கவனம் செலுத்தணும். இதுல வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா நடு ரோட்ல நின்று ஒரு ரெண்டு காதலர்களை இன்னைக்கு பேசக்கூடிய சூழ்நிலை. ஒரு காலத்துல வந்து காதலிக்கிறவங்க வந்து ஒரு தெருவுல நின்று பேசுவாங்க, அக்கம் பக்கம் பேசுவாங்க, அப்படி சண்டையானா கூட எல்லாம் சமாதானப்படுத்துவாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வாழ்க்கையை நடத்துவாங்க. எத்தனையோ காதலர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் காதல் அப்படி எங்க இனத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி இல்லாட்டி வெட்டுவேன் குத்துவேன் சொல்லி சொல்லி இன்னைக்கு காதலிக்கிறவங்க ஏதோ ஒரு காட்டுக்குள்ள ஒரு அங்கெல்லாம் ரோந்து வாங்கன்னு சொல்ல முடியுமா? காவல்துறையினர் ரோந்து வாங்கன்னு செல்லவே முடியாது. அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஒரு என்ன சொல்றது மிகப்பெரிய போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணது எங்க யூஸ் பண்ணுவாங்க? எங்க ஒரு காவல்துறையோ இல்லை யாரும் செல்ல முடியாத இடத்துக்கு ஒரு மறைவான இடங்களுக்கு சென்று தான் அந்த போதையை வந்து அந்த போதையை உபயோகிக்கக்கூடியவங்க செய்வாங்க. கஞ்சா அப்படின்னு இன்னும் பிற குட்கா இன்னும் பல போதை மாத்திரைகள் இதெல்லாம் வந்து எங்க பண்ணுவாங்கன்னா மதுக்கடைகள் கூட நேரடியாக மது அருந்துவாங்க. ஆனா இந்த மாதிரி போதைகள் எங்க பண்ணுவாங்கன்னா யாரும் காவல்துறையோ இல்லை யாரும் தெரியாத இடங்களுக்கு சென்று பண்ணுன்ற அந்த சமூக விரோதிகள் வந்து கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லி போற மாதிரி இடத்துக்கு வந்து இன்னைக்கு காதலர்கள் போய் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இதை வந்து தடுத்து நிறுத்தணும். ஒரு காலத்துல வந்து பதினெட்டு வயசுல ஆணும் பெண்ணும் திருமணம் இல்லை, இப்ப ஆணுக்கு இருபத்தி ஒண்ணு ஆகணும். அப்ப இது மாதிரி ஒரு நெருக்கடிகள் வரும்போது மனிதனுடைய காதல் உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாத்தையும் சாகடிச்சுதான் நீங்க வாழணுன்ற ஒரு சூழ்நிலையை இந்த மண்ணுல நமக்கு அரங்கேற்றி இருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய பல சகோதரிகள் சிந்திக்கணும். நடு ரோட்ல நின்று இன்னைக்கு ஒரு ஓரமா ஒரு டீ கடையில காதல் பண்ண முடியுமா? இல்ல ஒரு ஹோட்டல்ல உட்காந்து காதல் பண்ண முடியுமா? உடனே தான் சொந்த ஊருக்காரன் இல்ல சொந்தக்காரன் சொந்தக்காரங்க கூடி கோவப்படுறது, சரி நம்ம சொந்தக்கார பிள்ளையோ இல்ல பையனோ காதல்ல இப்படி போய் சிக்க கூடாதுன்னு சொல்லி கோவப்படலாம். ஆனா சாதி வெறியும் மத வெறியும் பிடித்தவர்களுடைய அடக்குமுறைகள் எப்படி வந்து அந்த காதலர்கள் எதிர்கொள்வாங்க? இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளாம இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, நாம வந்து ஐயோ காட்டுக்குள்ள காவல்துறை செல்லவில்லை. காட்டுக்குள்ள காவல்துறை செல்ல முடியுமா? சம்பவம் நடந்த இடத்திற்கு நாலு மணி நேரம் ஆகுது. ஏன் நாலு மணி நேரம் ஆகுது? அது ஒரு கடுமையான ஒரு காட்டுப்பகுதி, நெருக்கடி நிறைந்த பகுதிகள், சட்டவிரோத சமூக விரோத செயல்கள் செய்யக்கூடியவங்க கூடி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏரியாவுக்கு சென்று என்ன பண்றாங்க, யாரும் காவல்துறையோ இல்ல போதை பயன்படுத்த யாரும் ஒரு சமூக ஆர்வலர்களோ இல்ல அரசியல்வாதி யாருமே பார்க்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் அவங்க போய் சட்டவிரோதமா யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு காதலர்கள் செல்லக்கூடிய இடத்திற்கு தள்ளியதே இந்த அரசியல் கட்சிகளினுடைய தோல்விகள். சாதி மத வெறியர்களை ஒடுக்க முடியாத அரசுகள், எந்த அரசு ஆண்டாலும் சரி, சாதி மத இன காதல்களை தடுத்து மனித இனம், தந்தை பெரியார் சொன்ன மாதிரிதான், மனிதனும் மனிதனும் காதலிப்பதற்கு கலப்பு திருமணம் அல்ல. ஆடோ மாடோ யானையோ ஒரு மனிதன் காதலித்தால் அதுதான் கலப்பு திருமணம். மனிதனை மனிதன் காதலிப்பதற்கு வந்து கலப்பு திருமணம் சொல்லி அதையெல்லாம் ஒடுக்கி இன்னைக்கு காதல்னாலே ஒரு பெரிய அதாவது போதை மற்றும் இனியும் பல சட்டவிரோத சமூக விரோத செயல்கள் செய்வது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஊக்குவிக்கப்படுது. ஆனா ஒரு மனுஷன் உலகத்துல பிறந்தவன் ஒரு மனிதனை காதலிக்கிறான், அந்த காதலிக்கிறத என்ன பண்றாங்க, இன்னைக்கு நான் நான் என் சாதியை நான் வெட்டுவேன், நான் குத்துவேன், என் சாதியில தான் காதலிக்கணும், என் வீட்டுல தான் காதலிக்கணும், என் வீட்டு பெண்ணு செஞ்சாலும் குத்துவேன், கொலை பண்ணுவேன்னு சொல்லி சாதிய மத வெறியர்கள் காதலிப்பதற்கு கூட ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிற விளைவு தான் இந்த சம்பவங்கள். அப்ப இந்த சம்பவங்களுக்கு காட்டு பகுதியில பாதுகாப்பு குடிக்கல சொல்லி நான் எந்த ஒரு அரசையும் திமுகவா அதிமுகவா இல்ல காங்கிரஸ் பிஜேபி ரோட்டு பகுதிகளில் இன்னைக்கு காதலிக்கிறதுக்கு சுதந்திரம் இல்லாம இருக்காங்க. இன்னைக்கு பயப்படுறாங்க. ஒண்ணு, அதாவது சொந்த பந்தங்கள் காதலை எதிர்த்த காலம் மாறி, ஏன் சாதி உன் சாதி, அவன் பணம் இல்லாதவன், இவன் அப்படி இருக்கவன், அவன் அதாவது அழகுகள் இல்லாம காத காதலுக்கு கண்ணு இல்லை, காதலுக்கு உணர்வுகள், அன்பு, பாசம், நேசம், காதல், இதுதான் அங்க இருக்கும். ஆனா இதற்கு விடாம முற்றிலும் வந்து காதலை எதிர்த்து எதிர்த்து ஒரு காலத்துல பாருங்க, பருவ காலங்கள்ல திருமணங்கள் நடக்கும், பெரிய அளவில் இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்காது. ஆனா பருவகால திருமணங்கள் இன்னைக்கு வணிக கால திருமணமா மாறி இன்னைக்கு பதினெட்டு இருபது வயசுல இல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள திருமணமான ஆண்கள் அப்படின்றது அரிதிலும் அரிது. முப்பது முப்பத்தஞ்சு வயசாகுது இன்னைக்கு திருமணம் முடிக்கும் போது. பெண்களும் அப்படிதான், பதினெட்டு முடிஞ்சோடனே திருமணம் முடிப்பாங்க. இஸ்லாமிய சட்டப்படி பதினாறு முடிச்சோடனே திருமணத்தை முடிப்பாங்க. அப்ப அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு பெண்ணுக்கு திருமண வயதை கூட்டணும். அப்ப உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் சாகடிச்சுதான் ஒருத்தன் வாழணும். இப்ப சரி, பதினெட்டு வயசு ஓகே, அது ஒரு சட்டம், ஒரு கல்விக்கு வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு ஒரு அறிவுக்கு சரி. ஆனா அதையும் இன்னும் கூட்டணும்னு சொல்லி பல கட்சிகள்லாம் போராடுறாங்க. இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு உணர்வுகள் உணர்ச்சிகளை சாகடிச்சு உலகில் நீங்க வாழணும், காதலிக்க கூடாது. நீங்க எந்த சூழ்நிலைகளையும் பாத்தீங்கன்னா எங்க சாதிக்கும் எங்க இனத்துக்கும் எங்க குலத்துக்கும் கட்டுப்பட்டு எங்க கூட்டத்துக்கும் கட்டுப்பட்டு தான் வாழணுன்ற ஒரு நெருக்கடி நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இன்னைக்கு திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து பல சாதிய அடக்குமுறைகள் செய்தார்கள் என்று சொன்னால், ஆனால் இந்த காலகட்டங்களில், இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் உண்மையிலேயே காதலிப்பதற்கு பயந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவி வருகிறது. மற்ற மாநிலங்களில் அப்படி இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல காதலிப்பதற்கு கடுமையான பயத்தோடு, கடுமையான நெருக்கடிகளோடு, கருமணி கடுமையான அச்சத்தோடு, பயத்தோடு ஒரு காதலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளை இன்னைக்கு காதலர்கள் தவித்து வருகிறார்கள். இதை வந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி காவல், இப்ப நாங்க போராடி வர மைக்ரோ பினான்ஸ்ல இருக்கிற நான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் போராட்டம் என்ன, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளில் கலெக்ஷன் சட்டவிரோத குண்டர்கள் தெரு தெருவா நடு ரோட்ல ஒவ்வொரு வீட்லயும் டெய்லி அரங்கேற்றாங்கன்றதை நாங்க பேசிக்கிட்டு வரோம். நிறைய பெண்களை ஆபாசமா பேசணும், அவதூறா பேசணும். நான் அதை சொல்றேன், காட்டு பகுதியில் நடந்த நிகழ்வுகளுக்கு நம்ம கண்டனங்களையும் வருத்தத்தையும் பதிவு செய்யறதுக்கு முன்னாடி வீட்டு பகுதிகளில் ஒவ்வொரு தெருக்கள்ல டெய்லி கலெக்ஷன் டீம் என்ற பேர்ல போய் டெய்லி பெண்களை போய் வந்து வன்புணர்வு செய்யறாங்க, அவதூறா பேசுறாங்க. அதாவது கூட்டில் பாலியல் பலாத்காரங்கள் கூட பல இடங்கள்ல நடந்திருக்கு. அப்பா லோன் வாங்கின வீட்டுல போய் ஒரு பெண்ணை வந்து கர்ப்பமாக்கி இருக்காங்க. அப்ப இவனுங்களை எல்லாம் நம்ம என்ன சொல்றது? அப்ப இதை ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய நகரத்துக்குள்ள பெருநகரங்கள், மாநகரங்கள், ஒவ்வொரு வீதியில, ஒவ்வொரு நகராட்சிகள்ல இந்த மாதிரி இடங்கள்ல தினம் தினம் நம்ம சகோதரிகளை பல ஈனப்பிறவிகள், சட்டவிரோத குண்டர்கள், கலெக்ஷன் டீம் மட்டும் இல்லை எல்லாமே காதலிக்க முடியாம அவர்களை தடுத்து வராங்க. கலெக்ஷன் டீம்ல அதிகமா இருக்கு. ஒரு சட்டத்தை ஏற்றியுமே அந்த சட்டத்தை வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து பெருசா நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அப்ப இது எல்லாமே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தான், வன்புணர்வுகள் தான். போய் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கூட்டு பலாத்காரம் பண்ணாதான் இல்லை, டெய்லி எத்தனையோ பெண்கள் செத்து செத்து வாழ்கிறார்கள் இந்த ஆண்களுடைய அராஜகத்தினால. கார்பரேட் கம்பெனிகள் இன்னும் பல கந்து வட்டிக்கு கொடுக்கிறவன் எல்லாமே பணம் கொடுக்கலாட்டி அவங்களை விபச்சாரத்துக்கு அழைக்கிறாங்க, விபச்சாரத்துக்கு உட்படுத்துறாங்க. அதே மாதிரி காதலிச்சு இன்னைக்கு ஒரு ஒருத்தர் காதலிச்சானா அந்த காதலை பிளாக்மெயில் பண்ணி பல அமைப்புகளும் சங்கங்களும் சாதிய கும்பல்களும் மதவெறி கும்பல்களும் அதை சார்ந்த அரசியல் கட்சிகளும் சம்பாதிக்கிறான். இந்த மாதிரி நான் அங்க உங்க வீட்டுல சொல்லிடுவேன், அங்க சொல்லிடுவேன், சட்டத்துல இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்ட்டு. இன்னைக்கு நம்ம நிறைய பாக்குறோம். காதலித்து வர்றவர்களுக்கு உடனடியா அந்த பதிவு திருமணம் கூட செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. காதலிப்பதற்கு ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசுகள், திராவிட அரசுகள், நாங்களே திராவிட சித்தாந்தத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அரசுகள் காதலுக்கு வந்து பச்சை கொடி காட்ட வேண்டும். காதலை எதிர்ப்பவர்களுக்கு எதிரான ஆணவ கொலைக்கு முன்பாக காதல் எதிர்ப்புக்கு ஒரு கடுமையான சட்டம். காதலிப்பவர்களை வந்து தொட்டாலோ பார்த்தாலோ பேசினாலோ அவர்களுக்கு குறைந்தபட்சம் எப்படி இந்த கட்டாய கடன் வசூல் சட்டத்துல வந்து குறைந்தபட்சம் ஐந்து வருட தண்டனை அல்லது ஐந்து லட்சம் அபராதம், எந்த பெயிலும் கொடுக்க மாட்டோன்ற ஒரு சூழ்நிலையில அரசு செயல்படணும். அதே மாதிரி காவல்துறை அப்படிதான். காதலர்களை வந்து போய் தட்டி கேட்கறான்னா அவனை ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டு உள்ள தள்ளணும். கா நடு ரோட்ல நின்று காதலிக்க முடியல, அப்புறம் தான் அந்த காட்டுக்குள்ள போய் காதலிக்க முடியல சொல்லி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே மாதிரி காதல் திருமணங்களை வந்து இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஊக்குவிச்சிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட சொன்னாரு, எங்க ஆபீஸ் வாங்க காதல் திருமணம் பண்ணி வைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணி வைக்கணும். காதலிக்கிற மனிதர்கள், மனிதனும் மனிதனும் காதலிக்கிறானான்னு மட்டும்தான் பார்க்கணும். ஒரு ஆணும் பெண்ணும் வெளிநாட்டிலே இன்னும் ரொம்ப பிளெக்சிபிளா இருக்காங்க. திருநங்கைகள் திருமணம், இன்னும் திருநம்பிகள் திருமணம், இன்னும் பல திருமணங்களை கூட வெளிநாட்டில் ஆதரிக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டுல குறைந்தபட்சம் ஒரு மனிதனும் மனிதனும் திருமணம் செய்து கொள்வதை ஆதரிக்காத சூழ்நிலைகள்ல இது போன்ற இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, எல்லாருமே வெக்கி தலை குனியணும். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஆடைகளை கலந்து அந்த பெண்ல நடந்து வந்து ஒரு நான்கு மணி நேரம் ஆகுதுன்னா அந்த இடத்துல காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று கொக்குரல் விடுவதை விட மெயினா ஒரு மனசு விட்டு பேசுவதற்கு ஒரு இடம் இன்னைக்கு வந்து பொதுவெளியில் இல்லையே. காதலிப்பதற்கு இவ்வளவு ஒரு கடினமான நெருக்கடி காலகட்டங்களில் இந்த சமூகம் வாழ்ந்து வருகிறது. ஒரு உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கி சாகடிச்சுதான் இன்னைக்கு வந்து பணம் பணம்னு சொல்லி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு இந்த சமுதாயத்தை தள்ளிவிட்டோமே. கடந்த காலங்களில் இருந்ததை போன்று பருவகால திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டும், காதல் திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டும். இதையெல்லாம் ஊக்குவித்தால் மட்டும்தான் இது குறையுமே தவிர மற்றபடி வந்து நீங்க எவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்தும் காலில் சுட்டு பிடித்தும் ஒண்ணும் ஆக போறதில்லை. நகரங்கள்ல மனிதன் வாழக்கூடிய இடங்கள்ல காதலர்கள் நீங்க வந்து காதலிக்கலாம். மனிதனை மனிதனை காதலிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. காதலித்து திருமணம் செய்து கொள்ளலாம். உடனே சொல்லிடுவாங்க, பணக்காரன் ஏழையை காதலிக்கிறான், ஏழையை பணக்காரன் காதலிக்கிறான். காதல் அப்படி வரவே வராது. ஏதோ ஒரு ஒரு பேர் ரெண்டு பேர் செய்வாங்க. இப்ப அரசியல்ல எல்லாருமே நல்லவங்க இருக்காங்க, எல்லாருமே அயோக்கியத்தன்னு சொல்ல முடியுமா? பெண்களை போன்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை நாங்க வந்து காப்பாத்திருக்கோம். இந்த வருஷம் தீபாவளிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் எங்களால துணி எடுத்து தீபாவளியை கொண்டாடி இருக்காங்க. அப்ப எதனால? அப்ப ஏதோ ஒரு சிலர் செய்வதற்காக வந்து காதலை எதிர்ப்பதும் சாதியாக புகுத்துவதும் வன்முறைகளுக்கு வந்து நாங்கள் வெட்டுவோம் குத்துவோம், நாங்கள் ஒரே இனத்தை பார்த்து காதலி, நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் நீ வந்து மேல் சாதியை காதலிக்காத, கீழ் சாதியை காதலிக்காத, இந்துவை காதலிக்காத, முஸ்லீமை காதலிக்காத, கிறிஸ்துவ காதலிக்காதன்னு சொன்னா இது போன்ற நிகழ்வுகள் தொடர்கதையாகிவிடும். பேனரை பிடிச்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லிட்டு போராடி ரெண்டு நாள்ல மறந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டத்திற்கு முன்பாக காதலுக்கு எதிராக நிற்கக்கூடிய எவரானும், எந்த மதமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, இல்ல எந்த சாதியா இருந்தாலும் சரி, எந்த இனமா இருந்தாலும் சரி, அவர்களை கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம், தண்டிப்போம். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது ஒளியுமே தவிர இதற்கு சும்மா ஒருத்தனை ரெண்டு பேர்த்த வந்து செஞ்ச அந்த கொடூரர்களை துப்பாக்கியால் சுட்டதுனால இது குறைய போறதில்லை. இங்க நிறைய சுடப்பட வேண்டிய நிறைய ஒரு வெறி பிடித்த மனதில் அழுக்கை கொண்ட மனதில் விஷமத்தன்மை கொண்ட பல மனிதர்கள் சுற்றி திரிகிறார்கள். அவர்களை சுடுவதை விட அவர்களை நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற குற்றங்கள் குறையும். இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கைகளுக்கு அரசுகள் உட்படுத்தும் என்ற அந்த ஒரு உத்தரவாதத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுகள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இது குறையும் என்று கூறி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழ்நாடு அரசு இதற்கு ஒரு காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எவராயினும் கடுமையான சட்டங்களை நாங்கள் இயற்றுவோம், தண்டனை கொடுப்போம் என்பதை உறுதி செய்ய வேண்டும். காதலுக்கு இன்னைக்கு சாதாரணமா ஒரு ஆணு பெண்ணு நடந்து போக முடியல. திருப்பூர்ல எல்லாம் சகஜமா பேசி சகஜமா நடந்து போற காலம் மாதிரி இன்னைக்கு சாதி வெறியர்களுக்கும் மத வெறியர்களுக்கும் இன வெறியர்களுக்கும் பயந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இதை ஒழிக்க தமிழ்நாடு அரசு பாடுபடணும். இதுக்கு எப்படி கட்டாய கடன் வசூல் சட்டத்துக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அனைத்து அதிகாரிகளுக்கும் அந்த கடிதங்களை எழுப்பி அனுப்பி அந்த கட்டாய கடன் வசூல் சட்டம் கொண்டு வரும்போது எந்த ஒரு கட்சியும் எதிர்க்காமல் ஆளுநரும் அதை ஆதரித்தார்களோ அதை ஒப்புதல் கொடுத்தார்களோ அது போன்று காதலுக்கும் ஒப்புதல் கொடுக்கும் அளவிற்கு செய்ய வேண்டும். தேர்தல் வரும் என்பதற்காக சாதி அரசியல், மத அரசியல், இன அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடாது. மனித குலம் வாழ்வதில் மட்டுமே, தேர்தல் வெற்றிகள் மட்டுமே அல்ல வாழ்க்கை. மனிதர்களை ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சொல்வார்களே, சுதந்திரம் எப்ப சுதந்திரம்? நடு இரவில் ஒரு பெண் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் என்னைக்கு வீடு திரும்புறாங்களோ அதுதான் உண்மையான சுதந்திரம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுதந்திரங்களை நாம் உருவாக்குவதற்கு அனைத்து கட்சிகளும் பாடுபட வேண்டும் என்று கூறி மிகுந்த வருத்தத்தோடு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.